ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யூஎஸில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நாங்கள் இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கோம், ஒரு டாக்குமெண்ட் சென்ட் பண்ணுறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா மெயிலிங் ப்ராசஸ்க்கு normal, priority and express mail ப்ராசஸ்னு இருக்குது. மூணு மூணு டைப் ஆஃப் மெயிலிங் இருக்குது. நார்மல் அனுப்பிச்சா நம்மளால் ட்ராக்கிங் பர்ப ட்ராக்கிங் பண்ண முடியாது. ஸோ ப்ரியாரிட்டி மெயில் அனுப்பிச்சாக்கா நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. அதை விட எக்ஸ்பிரஸ் மெயில் அனுப்பிச்சோன்னாக்கா டூ டேஸில் போய் சேர்ந்துரும். இதில் எந்த மோட் நமக்கு வேணும்னு சூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கான பேமெண்ட் அங்கே பே பண்ணிடணும். நாங்கள் ப்ரியாரிட்டி மெயில் தான் பண்ணியிருந்தோம். அதுக்கே டுவெல் டாலர்ஸ் சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நார்மல் பண்ணால் நம்மளால் ட்ராக் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களா, ஸோ அதனால நாங்கள் ப்ரியாரிட்டி மெயில் சூஸ் பண்ணோம். இந்த போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அங்கேயே க்ரீட்டிங் கார்டு அண்ட் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாமும் விற்கிறாங்க. யாருக்காவது கார்ட்ஸ் அனுப்பணுன்னா கூட அங்கேயே வாங்கி நம்ம அப்படியே மெயில் பண்ணிக்கலாம். மெயிலிங் அண்ட் ஷிப்பிங் பண்ணுறதுக்கு நமக்கு அங்கே தேவையான என்வலப்ஸ், பாக்ஸஸ் எல்லாமே அவங்க அங்கேயே இருக்குது. ஸோ நமக்கு எந்த டைப் ஆஃப் பாக்ஸு நம்மளோட திங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டெக்கரேட்டிவ் மெயிலர்ஸ்ன்ட்டு கலர் கலராக வச்சுருக்காங்க. பபுள் ரேப் கூட அங்கேயே வச்சுருக்காங்க. நம்ம எதுவுமே நம்ம மிஸ் பண்ணிட்டோம், வாங்கலை அப்படின்லாம் நம்ம யோசிக்கவே தேவையில்லை. அங்கேயே வாங்கி அங்கேயே அனுப்பிக்கலாம். இந்த த்ரீ மோட்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸோ அது வந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி அந்த பாக்ஸஸுமே வச்சுருக்காங்க. ப்ரியாரிட்டி மைல் எக்ஸ்பிரஸ்ஸு எல்லாமே ரெண்டு விதமான பாக்ஸ் வச்சுருக்காங்க. லைட் வெயிட் அண்ட் ஹெவியாக வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் பர்சன் இல்லைனா கூட நம்மளே செல்ஃப் சர்வீஸாக நம்ம வந்து மெயிலிங் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன் தான் இது. நம்ம என்ன பேக்கேஜ் அனுப்ப போகிறோமோ அதை ஃபஸ்ட்டு வெயிட் பார்த்துக்கணும். வெயிட் செக் பண்ணால் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த நம்ம செக் பண்ணதுக்கப்புறமா இதில் வெயிட் நார்மலாக, ப்ரியாரிட்டியாக, எக்ஸ்பிரஸான்னு கேட்கும். ஸோ நான் அதெல்லாம் சூஸ் பண்ணி முடிச்சோன்னாக்கா நமக்கு அம ப்ரைஸ் காமிக்கும். ஸோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி முடி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் காமிக்கும் எவ்வளோ அமௌண்ட்டுன்ட்டு. ஸோ நம்ம அதையும் நம்ம பே பண்ணிடணும். இந்த பாக்ஸில் நம்ம ட்ரா பண்ணிவிட்டு வந்துட வேண்டியது தான். ரெகுலராக நமக்கு மெயிலிங் ஆக்டிவிட்டி பண்ணணுன்றதுக்கு நமக்கு அந்த பாக்ஸ் கூட நம்ம ரெண்ட் பண்ணிக்கலாம். பாக்ஸ்க்கான ஆக்சஸ் அண்ட் கீ கொடுத்துருவாங்க நமக்கு. பே பண்ணிவிட்டு நம்ம அதுக்கேற்ற அதில் வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நமக்கான லெட்டர்ஸ் வந்ததுனாக்கா நம்ம அதை அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ்லேயே இன்னொரு பிளேஸ் இருக்குது. நம்மளுக்கு இந்த பிக்கப் அண்ட் ட்ராப்க்கான ஒரு பிளேஸு. நம்மளது ஏதாவது கொரியர்லாம் நமக்கு வந்திருக்கு, அந்த இடத்துல வந்து இந்த அட்ரஸ் மாதிரி வந்துடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரிட்டன் அனுப்பணுன்னாலும் நம்ம அந்த பிளேஸில் போய்ட்டு அனுப்பிக்கலாம். இதுக்குமே வந்து செப்பரேட் பிளேஸ் பக்கத்தில் பக்கத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் வச்சுருக்காங்க. ஒரு ஹப்லேயே எத்தனை யூஎஸ்பிஎஸ் வண்டி நிற்கிது பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.